ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் ஆறுமுகம் செல்வி அப்படின்ற தம்பதி வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆறுமுகம் mutton Nalli biriyani வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவன் செய்கிற Nalli biriyani சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா மக்களுக்கும் ரொம்பவும் பிடிக்கும். அவன் Nalli பிரியாணியை அவ்வளோ ருசியாக செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்தான். அவனோட வியாபாரமும் போய்கிட்டு இருந்துச்சு. வீட்டுக்கு வந்ததும் செல்வி கிட்ட இப்படி சொன்னான். செல்வி, நம்ம கடையில் ஓரளவுக்கு வியாபாரம் பரவாயில்ல, போதுன்ற அளவுக்கு லாபம் கிடைக்குது. இன்னும் போக போக தான் நிறைய பேர் வந்து நம்ம கடையில் சாப்பிடுவாங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நைட்டு அவங்க ரெண்டு பேருமே படுத்து தூங்கிட்டாங்க. காலையில் எழுந்ததும் செல்வி இப்படி சொன்னான், நானும் உங்கள் கூட கடைக்கு வரேங்க, என்னையும் கூட்டிகிட்டு போங்க. நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் சும்மா தான் இருக்கேன். உங்கள் கூட கடைக்கு வந்தாலாவது உங்களுக்கு உதவியாக இருக்கும், என்னையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஆறுமுகம், இல்லை செல்வி, நம்ம கடையில் இப்போ ஒன்றையும் அவ்வளோ கூட்டம் வர்றதில்லை. நான் தேவைப்படும் போது உன்னை கடைக்கு கூட்டுட்டு போகிறேன். அது வரைக்கும் நீ வீட்டில் இருக்க வேலையை பார்த்துக்கிட்டே இங்கேயே இரு, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பி கடைக்கு வந்தான். ஆறுமுகம் அப்படி அங்கே வர எல்லாருக்குமே Nalli பிரியாணியை தட்டு நிறைய போட்டு கொடுத்து அதில் அதிகமாக Nalli பீஸையும் வச்சு கொடுப்பான். அந்த மக்கள் எல்லாருமே அவன் Nalli பிரியாணியை விரும்பி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வந்ததும் ஆறுமுகம் இப்படி சொன்னான், செல்வி, நாளையிலிருந்து நீ என் கூட கடைக்கு வாமா, கூட்டம் கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிச்சிடுச்சு, என் ஒரு ஆளால் சமாளிக்க முடியலை, நாளையிலிருந்து நீ என் கூட கடைக்கு வா அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் செல்வியும் ஆறுமுகத்து கூட சேர்ந்து கடைக்கு வந்து வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஆறுமுகம் செய்கிற mutton Nalli biriyani அவங்க எல்லாருக்குமே ரொம்பவும் பிடிச்சிருந்தது. அவன் செய்கிற அளவுக்கு ருசியாக வேற யாராலையுமே mutton Nalli பிரியாணியை செய்ய முடியாது. அவ்வளோ ருசியாக செஞ்சுக்கிட்டு இருந்தான். நாளுக்கு நாள் அவங்களுடைய கடையில் கூட்டமும் அதிகமாக ஆரம்பிச்சது, வியாபாரமும் நல்லா போச்சு. இப்படியே ஒரு மாசங்கள் ஆச்சு. ஒரு நாள் ஆறுமுகத்துக்கிட்ட ஒருத்தர் வந்து இப்படி கேட்டார், தம்பி, நீ செய்கிற Nalli biriyani ரொம்பவும் ருசியாக இருக்குப்பா. அடுத்த மாதம் என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன், நீ ஒரு 500 பேருக்கு Nalli biriyani செஞ்சு கொடுக்கணும், உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஆறுமுகம், ஐயா, நீங்கள் தேதியை மட்டும் சொல்லுங்கள், நான் பிரியாணியை தயார் செஞ்சு மண்டபத்துக்கே எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் தாராளமாக 500 பேருக்கு Nalli பிரியாணியை செய்வேன் ஐயா, நான் ரொம்ப ருசியாகவே biriyani செய்வேன் அப்படின்னு சொன்னான். வீட்டுக்கு வந்ததும் செல்வி இப்படி கேட்டா, என்னங்க இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க, அதிக லாபம் கிடைச்சிருக்கா என்ன அப்படின்னு கேட்டா. அதுக்கு ஆறுமுகம், இல்லை செல்வி, இன்னைக்கு நம்ம கடைக்கு ஒருத்தர் வந்திருந்தாரு. அடுத்த மாதம் அவருடைய பொண்ணுக்கு கல்யாணமா, 500 பேருக்கு Nalli biriyani செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காரு. அதை கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அதான் உன்கிட்ட சொன்னேன் அப்படின்னு சொன்னான். அது கேட்ட உடனே செல்வி, நிஜமா சொல்றீங்களா? கேட்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. நம்ம எப்படியாவது கஷ்டப்பட்டு இந்த ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செஞ்சு முடிச்சிடணும். நம்ம இந்த பிரியாணியை ருசியாகவும் தரமாகவும் செஞ்சு கொடுத்தா நமக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஆறுமுகம் இப்படி சொன்னான், சரி செல்வி, நம்ம ரெண்டு பேரும் இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு. இப்படியே ஒரு மாதங்கள் ஆச்சு. அந்த கல்யாண நாளும் வந்துச்சு. ஆறுமுகமும் செல்வியும் சேர்ந்து 500 பேருக்கு mutton Nalli பிரியாணியை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆறுமுகம் செல்வி கிட்ட இப்படி சொன்னான், செல்வி, biriyani தயாராகிடுச்சு, நான் மண்டபத்துக்கு எடுத்துட்டு போகிறேன், நேரமாகுது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனான். அன்னைக்கு சாயங்காலம் வந்ததும் செல்வி கிட்ட இப்படி சொன்னான், செல்வி, நான் செஞ்சு எடுத்துட்டு போன பிரியாணியை கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு இது வரைக்கும் இப்படி ஒரு Nalli பிரியாணியை சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு செல்வி கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்படியே சில மாதங்கள் போச்சு. ஒரு நாள் ஆறுமுகத்தோட வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருந்தார். தம்பி, நீ தானே அந்த கல்யாணத்துக்கு ஆர்டர் எடுத்து biriyani செஞ்சிருந்த? நான் அந்த பிரியாணியை சாப்பிட்டு பார்த்தேன்ப்பா, ரொம்பவும் ருசியாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, உன் கடையிலையும் நான் நிறைய தடவை biriyani வாங்கி சாப்பிட்டு இருக்கேன். அடுத்த மாதம் என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கேன். ஒரு 1000 பேருக்கு நீ தான் mutton Nalli biriyani தயார் செய்யணும், உன்னால் முடியுமா அப்படின்னு கேட்டார். அதுக்கு ஆறுமுகம், ஐயா, நான் தாராளமாக இந்த ஆர்டரை எடுத்து செய்கிறேன், நீங்கள் எதை நினச்சும் கவலைப்படாதீங்க, நான் biriyani ரொம்ப ருசியாகவே செய்வேன், நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் 1000 பேருக்கு பிரியாணியை தயார் செஞ்சு கொடுக்குறேன், நீங்கள் முன்பணம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவர், தம்பி, இது பெரிய ஆர்டர், நான் உன்னை நம்பி தான் இந்த ஆர்டரை கொடுக்குறேன், கல்யாணத்துக்கு ரொம்ப பெரிய மனுஷங்களாம் வருவாங்க, தயவு செஞ்சு பிரியாணியை ருசியாக செஞ்சு எடுத்துட்டு வா, புரியுதா? எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட உடனே ஆறுமுகம், ஐயா, நீங்கள் என்னை நம்பி இந்த ஆர்டரை தாராளமாக கொடுக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நான் ருசியாக செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு நைட்டு ஆறுமுகம் செல்வி கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தான், செல்வி, நமக்கு திரும்பவும் ஒரு பெரிய ஆர்டர் கிடைச்சிருக்கு, 1000 பேருக்கு mutton Nalli biriyani செய்யணுமா. நம்ம மட்டும் இந்த பெரிய ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிச்சோன்னா நமக்கு அதிக லாபமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய ஆர்டரும் வரும், நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்படியே ஒரு மாதங்கள் ஆச்சு. அந்த கல்யாண நாளும் வந்தது. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 1000 பேருக்கு mutton Nalli பிரியாணியை தயார் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. 2 டபரா நிறைய mutton Nalli பிரியாணியை செஞ்சுருந்தாங்க. ஆறுமுகம் செல்வி கிட்ட இப்படி சொன்னான், செல்வி, நேரமாகுது, கரெக்டான நேரத்துக்கு பிரியாணியை மண்டபத்துக்கு எடுத்துட்டு போகணும், நான் போய் கொடுத்துட்டு வரேன், நீ வீட்லேயே இரு, போய் வந்து நான் என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனான். அன்னைக்கு சாயங்காலம் ஆறுமுகம் வந்ததும் செல்வி இப்படி கேட்டா, என்னங்க ஆச்சு, எல்லாரும் பிரியாணியை சாப்பிட்டுட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னு. அதுக்கு ஆறுமுகம், செல்வி, அங்கே வந்தவங்க எல்லாருக்குமே நான் செஞ்ச mutton Nalli பிரியாணியோட ருசி ரொம்பவும் பிடிச்சிருந்தது. எல்லாரும் விரும்பி சாப்பிட்டாங்க. எனக்கு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நமக்கு நிறைய ஆர்டர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்கு செல்வி, சரிங்க, கடவுள் புண்ணியத்தில் நமக்கு தொடர்ந்து ஆர்டர் கிடைச்சா நல்லாயிருக்கும். நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைச்சி எப்படியாவது முன்னேறிடலாங்க. சரிங்க, இதுக்கப்புறம் நீங்கள் கடைக்கு வர வேணாம். கடையில் வியாபாரத்தை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஆர்டர் எடுக்கிற வேலையை பாருங்கள். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு உழைச்சா சீக்கிரமாக முன்னேறிடலாம் அப்படின்னு சொன்னான். அப்பத்திலிருந்து செல்வி கடைக்கு வந்து Mutton Nalli Biriyani வியாபாரத்தை பார்த்துக்கிட்டா. சுற்று வட்டாரத்தில் இருக்க எல்லா மக்களும் வந்து அவளுடைய கடையில் Mutton Nalli பிரியாணியை வாங்கி சாப்பிட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப நல்லாவே போய்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஆறுமுகமும் செல்வியும் அங்கே இருக்க மக்கள் எல்லாருக்கும் ருசியான Mutton Nalli பிரியாணியை செஞ்சு கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹால்னு கொடுத்துக்குங்க. அடுத்து என்ன கதை போடலாம் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் நண்பர்களே.